உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
Welcome to Thulir IAS Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ரயில்வே மண்டலங்கள், சரிங்களா? ஸோ Indian Railway Zones இதில் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஒரு 20 கொஸ்டின்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய TNUSRB கான்வாய் டெஸ்ட்டில் 24வது டெஸ்ட்டில் அது இருக்குது. பட் இதுவும் இல்லாமல் உங்களுக்கு TNPSC அதர் எக்ஸாம்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ வாங்க போய் பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, how many zones are there in Indian Railways? பாருங்க, இந்திய ரயில்வேயில் எத்தனை மண்டலங்கள் உள்ளன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ 16, 17, 18, 19. ஸோ இந்தியாவில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 18 ரயில்வே ஜோன்ஸ் இருக்கு, சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி. இப்போ 19 வந்து பார்க்கும்போதா, ஸோ 18 ரயில்வே ஜோன்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்னன்னா மெட்ரோ ஜோன், சரிங்களா? மெட்ரோ ஜோன் இது எங்க இருக்குன்னா கொல்கட்டால இருக்கு, சரிங்களா? இது எங்கன்னா கொல்கட்டால இருக்கு. ஸோ இது சேர்த்தா 19 வரும். ஆனால் இந்தியன் ரயில்வே ஜோன்ஸ்னா 18, ஓகேங்களா? So answer C. World லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு, ஸோ உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது, சரி, உலக அளவில் இரண்டாவது ரயில்வே நெட்வொர்க், சரிங்களா? எதுனா நம்ம Indian Railway Zones தான். ஸோ ஏசியா லெவலில் முதல் மிகப்பெரிய ரயில்வே நெட்வொர்க்னா இந்தியா தான். ஸோ ஆசிய லெவலில் முதல் பெரிய ஸோ ரயில்வே நெட்வொர்க் எதுனா இந்தியா தான், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்தியாவில் வந்து லார்ஜஸ்ட், ஸோ மிகப்பெரிய ரயில்வே ஜோன் எதுனா Northern Railway Zone, சரிங்களா? ஸோ ஸ்மாலஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாலஸ்ட் இந்தியாவில் ஸ்மால் ரொம்ப மிகச்சிறிய ரயில்வே ஜோன் எது வந்துன்னா North Eastern Railway, North Eastern Railway Zone, okay, North East Railway Zone. So இரண்டாவது கேள்வி, so where was the first metro rail start in India? எங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஃபர்ஸ்ட் மெட்ரோ ரயில் ஸ்டார்ட் பண்ணாங்க. So New Delhi, Kolkata, Mumbai, Hyderabad. So answer Kolkata, சரிங்களா? So answer B Kolkata. So எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? அக்டோபர் 24 1984ல ஸ்டார்ட் பண்ணாங்க, சரிங்களா? 1984. ஆக்சுவலாக இதோட ஸ்டார்ட் அப் ஒர்க் ஸ்டார்ட் வந்து 1970ல ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் வந்து உங்களுக்கு இந்த மெட்ரோ ரயில்வே எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க உங்களுக்கு 1985ல வந்து உங்களுக்கு ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா which railway station has longest platform in India? Gorakhpur, Howrah, Bhubaneswar, Hubballi, ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் முன்னாடி என்ன இருந்ததுன்னா உங்களுக்கு கோரக்பூர் இருந்தது, 1366 மீட்டர்ஸ் லென்த் இருக்கும். இப்போ கரண்ட்ல எது பெருசு அப்படின்னா உங்களுக்கு ஹுபாலி ரயில்வே ஸ்டேஷன். இப்போ கரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஸோ லாங்கஸ்ட் பிளாட்ஃபார்ம் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹுபாலி ரயில்வே ஸ்டேஷன். இதோட லென்த்து 1507 மீட்டர். அதோட லென்த் வந்து 1507 மீட்டர். இது எங்கே இருக்கு ஹுபாலினா கர்நாடகாவில் இருக்கு, சரிங்களா? ஸோ இது எங்கன்னா கர்நாடகாவில் இருக்கு.
ஓகே, ஸோ அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. ஸோ நாலாவது கேள்வினா, who is the metro man of India? இந்தியாவின் மெட்ரோ மேன், மெட்ரோ மனிதன் என்று அழைக்கப்படுவர் யார்? பாருங்க. ஸோ இலட்டுவலபிள் ஸ்ரீதரன், ரமேஷ் மிஸ்ரா, சுமை ராய், ஹிமான்சு பிரதான். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ ஸ்ரீதரன். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மெட்ரோ மனிதன். So answer A. So இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2001ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. 2008ஆம் ஆண்டு பத்மா விபூஷன், சரிங்களா, பத்மா விபூஷன் விருது வழங்கப்பட்டது. ஸோ ஐந்தாவது கேள்வி, among the following which is the first private train in India? பாருங்க, பின்வரும் இந்தியாவின் முதல் தனியார் ரயில் எது இப்போ இருக்குது? ஸோ உத்கல், தேஜாஸ், துரந்தோ, ராஜ்தானி. ஸோ இதில் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தேஜாஸ் எக்ஸ்பிரஸ். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் தனியார் ரயில், சரிங்களா? ஸோ இது எப்போனா அக்டோபர் 4, சரிங்களா? அக்டோபர் 4 2019, 2019ஆம் ஆண்டு, சரிங்களா? ஸோ துவங்கப்பட்டது. ஸோ இது எங்கெங்க இந்த தேஜாஸ் எக்ஸ்பிரஸ் வந்துன்னா எதற்கிடையில போகுதுன்னா உங்களுக்கு லக்னோ டு நியூ டெல்லி, சரிங்களா? லக்னோலேருந்து நியூ டெல்லி வரைக்கும் இருக்கு, புதுடெல்லி, சரிங்களா? So answer B. So ஆறாவது கேள்வி அடுத்து, the largest integral coach factory in India is located at? இந்தியாவின் மிகப்பெரிய ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை அமைந்துள்ள இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இன்டெக்ரல் ஃபேக்டரி ICF, நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய ICF, சரிங்களா? ஸோ எங்கன்னா பெரம்பூர். ஓகே, பெரம்பூர்ல இருக்கு, பெரம்பூர். ஓகே, ஸோ இது எந்த ஆண்டு துவக்கப்பட்டது? 1955ஆம் ஆண்டு துவக்கப்பட்டது. 1955ஆம் ஆண்டு துவக்கப்பட்டது. ஓகே, ஸோ அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, which is the oldest railway zone India? So எது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பழமையான ரயில்வே ஜோன் கேட்டிருக்காங்க. So East Central Railway, South East Central Railway, Southern Railway, none of the. So option பார்த்தீங்கன்னா சதர்ன் ரயில்வே. ஸோ ஆப்ஷன் தெற்கு ரயில்வே. ஓகேங்களா? ஸோ இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, ஸோ ஏப்ரல் 14, 1951. ஓகேங்களா? ஸோ 1951ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ முதல் முதல் இதில் இந்த ரயில்வே ஸ்டோர் ஜோன் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அது எங்கன்னா சதர்ன் ரயில்வே. ஓகே, ஸோ அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின். ஸோ எட்டாவது கேள்வி. ஸோ அடுத்து எயித்து கொஸ்டின் எல்லாருக்கும் தெரியும் பாருங்க. The first Indian railway line was open by British. So வந்து பார்த்தீங்கன்னா முதல் இந்திய ரயில் பாதை ஆங்கிலேயர்கள் எப்போது எங்கு திறக்கப்பட்டது? சரிங்களா? ஸோ எங்கு திறக்கப்பட்டதுன்னா Delhi to Bombay, Howrah to Mumbai, Bombay to Thane, Puri to Delhi. So எல்லாருக்குமே தெரியும் பாம்பே டு தானே அப்படின்னு சொல்லிட்டு 1853ஆம் ஆண்டு வந்து ஆங்கிலேயர்கள் முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியாவில் ரயில் பாதை துவக்கப்பட்டது. So answer C, answer C. So ஒன்பதாவது கேள்வி, the headquarters of Northern Railway is at? பாருங்க, வடக்கு ரயில்வேயின் தலைமையகம் எங்கே உள்ளது கேட்டிருக்காங்க. So New Delhi, Mumbai, Kolkata, Hyderabad. So answer வந்து பார்த்தீங்கன்னா நியூ டெல்லி. ஸோ வடக்கு ரயில்வே தலைமையகம் நியூ டெல்லி. ஸோ அடுத்து, which train in India has the longest route length? பாருங்க, இந்தியாவில் எந்த ரயில் மிக நீண்ட பாதை நீளத்தை கொண்டுள்ளது? சரிங்களா? ஸோ லென்த்தியஸ்ட் வந்து ரொம்ப தூரம் வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய ரயில் எது கேட்டிருக்காங்க. So Howrah Jammu Tawi Himadri Express, Kanyakumari Jammu Tawi Himsagar Express, Kanyakumari Dibrugarh Vivek Express, Guwahati Trivandrum Express. So answer வந்து பார்த்தீங்கன்னா சி, கன்னியாகுமரி திப்ருகர் விவேக் எக்ஸ்பிரஸ். இது எங்க இருந்துன்னா உங்களுக்கு அசாம் டு கன்னியாகுமரி வரைக்கும் வரும். சரிங்களா? ஸோ அசாம்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கு. ஸோ இதுதான் உங்களுக்கு ஸோ லென்த்தியஸ்ட், சரிங்களா? ஸோ லாங்கஸ்ட் ரூட்ல இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயின் எதுனா உங்களுக்கு திப்ருகர். சரிங்களா? So answer C. So அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 11வது கேள்வி, where is the railway staff college located? So railway பணியாளர் கல்லூரி எங்கே அமைந்துள்ளது? So Pune, Delhi, Vadodara, Ranchi. So railway பணியாளர் கல்லூரி வதோராவில் அமைந்துள்ளது. ஸோ வதோராவில் இருக்கிற லால்பாக் இடத்துல இருக்கு. சரிங்களா? Lalbagh. So answer C. So அடுத்து 12th question, who of the following was first railway minister of independent India? பாருங்க, பின்வருபவர்களில் சுதந்திர இந்தியாவின் முதல் ரயில்வே அமைச்சர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Sushmita Mishra, Indira Gandhi, John Mathai, Mamata Banerjee. So answer வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு John Mathai. Answer C, John Mathai. So 13வது கேள்வி. ஸோ 13வது கேள்வி, which is the highest railway bridge in the world? பாருங்க, உலகின் மிக உயரமான ரயில்வே பாலம் இதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பாம்பன் பிரிட்ஜா, செனாப் பிரிட்ஜா, இல்லை மகாத்மா காந்தி சேது பிரிட்ஜா, நன் ஆஃப் these? ஓகேங்களா? ஸோ உலகின் மிக உயரமான ரயில்வே பாலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செனாப் பிரிட்ஜ். ஓகேங்களா? ஸோ இது எங்க இருக்குன்னா ஜம்மு காஷ்மீர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலம் கட்டப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ பக்கால் டு கௌரி, ஜம்மு காஷ்மீர் இருக்கக்கூடிய பக்கால் டு கௌரி. ஸோ இந்த நகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு இடையில தான் இந்த பிரிட்ஜ் கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை கட்டின இன்ஜினியர் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவை சேர்ந்த உங்களுக்கு மாதவி லதா. மாதவி லதா, இதோட மாதவி லதா. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவை சேர்ந்தவர். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலத்துக்கு வடிவமைச்சவர். ஸோ ஒரு பெண் பொறியாளர். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ உலகத்திலேயே உயரமான ரயில்வே பாலம் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணியிருப்பாரு. ஸோ கண்டிப்பாக இந்த கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம், வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 14வது கேள்வி, what is the headquarters of West Central Railway? So பார்த்தீங்கன்னா மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையகம் எது கேட்டிருக்காங்க. So Jabalpur, Gurugram, Rampur, Jaipur. So answer வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஜபல்பூர் தான் answer. So answer A. So Jaipur வந்து பார்த்தீங்கன்னா நார்தன் வெஸ்டர்ன் ரயில்வே ஜோன். சரிங்களா? நார்தன் வடக்கு வடமேற்கு. சரிங்களா? ஸோ வடமேற்கு ரயில்வே ஜோனோட தலைமையகம் எதுனா ஜெய்ப்பூர், வடமேற்கு.
வடமேற்கு ரயில்வே ஜோனோட தலைமையகம் எதுனா ஜெய்ப்பூர். ஸோ 15வது கேள்வி பாருங்க. What is the headquarter of East Central Railway? கிழக்கு மத்திய ரயில்வேயின் தலைமையகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. So Chhapra Bihar, Kanpur UP, Aligarh UP, Hajipur Bihar. So வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு மத்திய ரயில்வேயின் தலைமையகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹஜிப்பூர். ஆன்சர் டி, ஹஜிப்பூர், பீகார்ல இருக்கிற ஹஜிப்பூர். ஸோ 16வது கேள்வி, What is the headquarters of North Central Railway? What is the headquarter of North Central Railway? So Allahabad, Ghaziabad, Noida, Bilaspur. So answer வந்து அலகாபாத், பிரயாக்கில் இருக்குல்ல, சரிங்களா? பிரயாக். ஸோ அலகாபாத் தான் வந்து உங்களுக்கு. ஸோ ஆன்சர் ஏ. அடுத்து 17வது கேள்வி, What is the headquarter of Western Railway? Jaipur, Goa, Gandhinagar, Mumbai. So Western ரயில்வேயோட head quarters எதுனா மும்பை. Answer D, answer D. 18வது கேள்வி, What is the headquarter of South East Central Railway? தென்கிழக்கு மத்திய ரயில்வேயின் தலைமையகம் எது? தராயப்பூர், கோர்பா, பிலாஸ்பூர், நாக்பூர். ஸோ ஆன்சர் வந்துன்னா பிலாஸ்பூர். எங்கன்னா சத்தீஸ்கர்ல இருக்கு, சரிங்களா? சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு பிலாஸ்பூர் தான் உங்களுக்கு தென்கிழக்கு மத்திய ரயில்வேயோட தலைமையகம். So answer C. So 19வது கேள்வி. ஸோ அடுத்தது 19வது கேள்வி பாருங்க. What is the headquarter of South Central Railway? South Central Railway, Mysore, Jolarpet, Secunderabad, Visakhapatnam. So answer வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு மத்திய ரயில்வே தலைமையகம் செகந்திராபாத். ஸோ ஆன்சர் சி, ஓகேங்களா? ஸோ விசாகப்பட்டினம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சவுத் வெஸ்ட், சரிங்களா? தென்மேற்கு ரயில்வே ஜோனோட head quarters Visakhapatnam. So okay, இதுக்கு வந்து ஆன்சர் சி. 20வது கேள்வி. ஸோ அடுத்து 20வது கேள்வி, What is the headquarter of East Coast Railway? கிழக்கு கடற்கரை ரயில்வேயின் தலைமையகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. So Agartala, Bhubaneswar, Jharkhand, Kolkata. So answer வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புவனேஸ்வர். ஆன்சர் பி, புவனேஸ்வர், ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன பார்த்தோம்னா ஜோன்ஸ் பார்த்தோம். ஸோ இதுலேயும் ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜோன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதையும் உங்களுக்கு டேட்டா சொல்லிடுறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ வாங்க, நார்த் ஈஸ்ட் ஃப்ரான்டியர், சரிங்களா? North east frontier. So இதோட ஹெட் குவார்டர்ஸ்னா குவஹாத்தி, சரிங்களா? இதோட ஹெட் குவார்டர்ஸ் வந்து குவஹாத்தி, குவஹாத்தி, சரிங்களா? ஸோ பாருங்க, நார்த் ஈஸ்ட் ஒன்று வேற ஒன்றும் இல்லை, வடகிழக்கு எல்லை, சரிங்களா? வடகிழக்கு எல்லை சொல்லுவாங்க. வடகிழக்கு எல்லையோட தலைமையகங்கிறா குவஹாத்தியில் இருக்குது. ஸோ சரிங்களா? தென்மேற்கு ரயில்வே ஜோன், சரிங்களா? தென்மேற்கு ரயில்வே ஜோன் ஹுபாலி, சரிங்களா? ஸோ ஆல்ரெடி பார்த்துருக்கோம் ஹுபாலி. இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லாங்கஸ்ட் ரயில்வே பிளாட்ஃபார்ம், நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய லாங்கஸ்ட் ரயில்வே பிளாட்ஃபார்ம் ஹுபாலி, சரிங்களா? HUBBALI, சரிங்களா? ஹுபாலி. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மேற்கு, சரிங்களா? ஸோ இல்லைன்னா மேற்கு மத்திய ரயில்வே. ஸோ இதோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குன்னா ஜபல்பூர், ஜபல்பூர். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ரயில்வே, சரிங்களா? ஸோ மேற்கு ரயில்வே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மும்பை. ஸோ அடுத்து சவுத் ஈஸ்ட், சரிங்களா? சவுத் ஈஸ்ட் தென்கிழக்கு, தென்கிழக்கு ரயில்வே வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா கொல்கத்தா, கொல்கத்தா. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொங்கன் ரயில்வே, சரிங்களா? கொங்கன் ரயில்வே. ஸோ இதோட தலைமை எங்கன்னா நவி மும்பை. இதோட தலைமை நவி மும்பை. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு ரயில்வே, சரிங்களா? ஸோ ஈஸ்டர்ன் ரயில்வே சொல்லக்கூடிய கிழக்கு ரயில்வே, ஈஸ்டர்ன் ரயில்வே. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கன்னா உங்களுக்கு கொல்கத்தாவில் இருக்கு, சரிங்களா? இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் கொல்கத்தா. ஸோ கண்டிப்பாக இந்த ரயில்வே ஜோன்ஸ்ல இருந்து, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக நிறைய எக்ஸாமில் எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாம்னு கேட்பாங்க, ஓகேங்களா? ஸோ இதில் ஜோன்ஸ் பின்னாடி சொல்லியிருக்கேன். ஏன் முதல்ல வந்து ஜோன்ஸ் கம்மியாக எடுத்தேன்னா, ஸோ அது ரிலேட்டடாக இந்த ஹால் லாங்கஸ்ட்டு, ஹையஸ்ட்டு, இந்த மாதிரி வந்து நிறைய ஷார்ட்டஸ்ட் இதெல்லாம் நிறைய வந்து வேறு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் அந்த மாதிரி கொஸ்டின் எடுத்திருந்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.